பார்க்க போகிறது சுவையான வாழைக்காய் வறுவல் தான். அதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டு வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ வாழைக்காய் வறுவலுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பிளேட்டில் 2 ஸ்பூன் ஃபிஷ் ஃப்ரை மசாலா, 1/4 ஸ்பூன் சில்லி பவுட்ரு, 1/4 spoon குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் லெமனு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ கொதித்த வாழைக்காயை ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ இதை அந்த மசாலாவோட ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரட்டி விடுங்க. மசாலா எல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா பெரட்டி இந்த மாதிரி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் விட்டுருங்க, அப்படியே ஊறட்டும். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் விட்டுட்டு ஒவ்வொரு பீஸாக எடுத்து வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக எடுத்து வச்சதுக்கப்புறம் அது நிறைய எண்ணெய் ஊற்றி நல்லா வேக வைங்க. டபுள் சைடு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சுவையான சைவ மீன் வறுவல் ரெடி. ரச சாதத்துக்கு இந்த வாழைக்காய் வறுவல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்.